வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சக்கை கொட்டை கூட்டு எப்படி வைக்கலான்னு பார்ப்போம். இது வந்து அவியல் ஸ்டைல் தான், கேரளா ஸ்பெஷல். சக்கை கொட்டையை வந்து ஃபஸ்ட்டு மேலே ஒரு ஆடை இருக்கும், அதை எடுத்துட்டு அதுக்கு பின்னாடி அந்த ப்ரௌன் கலரில் ஒரு ஆடை இருக்குல்ல, அதையும் எடுக்கணும். எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு நீட்டமாக்கில் நல்லா சீவணும், மெல்லிசாக சீவி அரியணும். நல்லா அரிஞ்சு வச்சுட்டு அது வந்து நல்லா சின்னதாக தான் அரியணும். ஏன்னா நம்ம அவியலை வைக்க போகிறோம், தண்ணி அதிகம் சேர்க்க மாட்டோம். இந்த மாதிரி நீட்ட வாக்கில் அரிஞ்சு வச்சுட்டு தேங்காய் கொஞ்சம் நிறைய தேங்காய், கறிவேப்பிலை, ஜீரகம், பூண்டு, நல்ல மிளகு இவ்வளோத்தையும் வந்து மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். அதுக்கு பின்னாடி இந்த இது வெட்டி வச்சுருக்க சக்கை கொட்டை, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், அரைச்சி வச்சுருக்க தேங்காய், ஜீரகம், நல்ல மிளகு, பூண்டு மிக்சிங் பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம். நல்லா விரசி கொஞ்சோண்டு உப்பும் போட்டு, உப்பே ஃபஸ்ட்டே போட்டு வச்சிடணும். உப்பும் போட்டு நல்லா விரசி அடுப்பில் வைக்கணும். சிம்மில் தான் வைக்கணும். எக்காரணம் கொண்டு நம்ம வந்து ஃபுல் தீயில வைக்கக்கூடாது. ஏன்னா இதுக்கு வந்து தண்ணி அதிகம் சேர்க்கல பார்த்தீங்களா. சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு நல்லா கிளறணும். மூடி போட்டு வெந்த பின்னாடி கொஞ்சம் நேரம் விட்டு விட்டு கிளறணும். வெந்த பின்னாடி கொஞ்சோண்டு கடுகு, தேங்காய் எண்ணெயில் கடுகு, கறிவேப்பிலை போட்டு தாளிச்சு ஊற்றி ரெண்டு கிளறு கிளறி எடுத்தேன்னு சொன்னால் சக்கை கொட்டை கூட்டு ரெடி. இது சக்கை கொட்டை அவியல்னு சொல்லலாம், சக்கை கொட்டை கூட்டுன்னு சொல்லலாம். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான் தொண்டை அப்படியே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சக்கை கொட்டை கூட்டு நல்ல டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு.